لله نحمده ونصلي ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل وفي القرآن الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في شان حبيبه تعليما وتقريما ومخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليهم. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. صدق رسول النبي الكريم. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் மாபெரும் இறைவனுக்கே மங்கா புகழ் அனைத்தும். வான்மறையை வகுத்தளித்து வையகத்தை செழிக்க வைத்த நம் வற்றாரை வாஞ்சை கொண்ட நம் நபிகளுக்கே சாந்திகளாம். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், முஸ்லீம்கள், குறிப்பாக இந்த நல்லதோர் மஜ்லிஸும் அமர்ந்திருக்கும் நாம் நம் அனைவரும் மீதும் இந்த சலாமும் சலாமும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. ஆக அன்பார்ந்தவர்களே, இக்காலகட்டத்திலே நம் மனதிற்குள் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று என்று சொன்னால், ஒரு நல்ல எண்ணங்களை நம் கொண்டு நம் மனதில் இருக்க வைக்க வேண்டும். நம் மனதில் உள் நல்ல எண்ணங்களை எடுத்துக்கொண்டு நம் மனதிற்குள் எப்பொழுதுமே இருக்கின்ற தீய எண்ணங்களை விட்டு விலக வேண்டும். ஆக அன்பார்ந்தவர்களே, எண்ணங்களை நம் மனதிலிருந்து நல்ல எண்ணங்களை எடுத்துக்கொண்டு தீய எண்ணங்களை எப்படி வெளியேற்றுவது? நல்ல எண்ணங்கள் என்றால் என்ன என்று பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு மனிதர் நல்ல எண்ணம் எப்படி கொண்டு இருக்கிறார் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய குர்ஆனை ஓத வேண்டும், நபி வரலாறுகளை படிக்க வேண்டும், ஹதீஸை தெரிந்திருக்க வேண்டும்.
இந்த விஷயங்கள்லாம் ஒரு மனிதர் உள் உள்ளத்தில் இருந்துச்சு என்று சொன்னால் அந்த மனிதர் எடுத்துக்கொண்டிருக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் நல்ல எண்ணமாக தான் இருக்கும். ஆக அன்பார்ந்தவர்களே, அந்த நல்ல எண்ணத்தில் நம் மன நிம்மதியும் அடையலாம். என்ன மன நிம்மதி என்று சொன்னால், உதாரணமாக ஒருவர் சூரா யாசின் ஓதட்டும், அவருடைய மனம் சீராக இருக்கும். சூரா முல்கு ஓதட்டும், அவனுடைய மனம் நிம்மதியாக இருக்கட்டும். சூரா வாக்கியா ஓதட்டும், சூரா அர் ரஹ்மான் ஓதட்டும், அல்லாஹ்வுடைய கலாமை ஓதினார் என்று சொன்னால் அவர்களுடைய மனதில் நிம்மதியாக இருப்பார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, சொல்லுவார்களே, எனக்கு எங்கு சென்றாலும் முசீபத்தாக இருக்கின்றது, நானும் எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் தோல்வி அடைந்துதான் திரும்புகின்றேன் என்று அதிகமான நபர்கள் சொல்வார்கள். அவர்கள் வைத்து கொண்டிருக்கின்ற எண்ணம் என்று என்னவென்று சொன்னால் தீய எண்ணமாகத்தான் இருக்கும். ஆக அன்பார்ந்தவர்களே, ஒரு முக்மீன் ஒரு முக்மீன் எப்படி ஒரு எண்ணத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும்? ஒரு முஸ்லிமான ஒரு முக்மீனான ஒரு ஆண் பெண் எப்படி ஒரு எண்ணத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அதிக அதிகமாக அல்லாவை முதல் நம் திக்ரில் செய்ய வேண்டும், அல்லாவை நினைவு கூற வேண்டும். ஆக அன்பார்ந்தவர்களே, அலா பிதிக்ரில்லா தத்மைன்ன குலூப், இந்த வசனம் நாம் அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம். ஆக அன்பார்ந்தவர்களே, இந்த திக்ருடைய சக்தி நம்ம பார்த்தோம் என்று சொன்னால், சாதாரண எவ்வளோ பெரிய சூஃபிகளா எவ்வளோ பெரிய அவுலியாக்களை எல்லாம் சேத்தான் வழிகெடுத்து வச்சிருக்கின்றான். சேத்தானை போக்க வேண்டும் என்று சொன்னால், சேத்தானை விரட்ட வேண்டும் என்று சொன்னால், ஒரே ஒரு சக்தி இருக்குது என்று சொன்னால் அது திக்ராகத்தான் இருக்கும். ஆக அன்பார்ந்தவர்களே, நம் திக்ரை கொண்டு ஷைத்தானை விரட் விரட்டிவிடலாம். அது மட்டுமல்ல, திக்ர் என்பது கவலையை நீக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு மனிதர் முஸ்லிம் இப்னு அவு சஜ்ஜா என்று ஒரு மனிதர் வருகின்றார். வந்து யார சூழல்ல என் மகனை காணும், ஏதாவது ஏற்பாடு செய்யுங்க, அவனை கண்டுபிடிக்க ஏதாச்சும் ஏற்பாடு செய்யுங்க என்று கேட்கும்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிம்பிளாக சொன்னாங்க, லா கூவா லா ஹவுல வலா கூவா மட்டும் ஓது அப்படின்னாங்க. ஒரு மகனை கா காணும், ஒரு தகப்பன் வந்து ஒரு மகனை காணும் என்று கேட்கும் பொழுது அந்த நேரத்தில் சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லை மீறாமல் கேட்ட வார்த்தையினால்தான். ஆனால் இக்காலகட்டத்தில் பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு அஜர்த்திட்ட ஒரு நபர் அஜர்த்தே மகனை காணும் என்று அந்த அஜர்த்திட்ட சென்று போய் சொன்னார்னு வச்சுக்கோங்களேன், அஜர்த் இந்த வார்த்தையை சொல்லுவார், நீங்கள் லாஹவுல வலா கூவா என்ற திக்ரை நீங்கள் பள்ளிவாசலில் உட்காந்து ஓதுங்க, உங்கள் மகன் தானாக வந்துடுவார் அப்படின்னு சொன்னால் இந்த காலத்தில் சொல்கிற நபர்கள் யாரா அவர் விளாட்டு போக்கில் ஏதோ சொல்லிட்டு போகிறாருன்னு அப்படின்னு தான் எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னவாறு சஹாபாக்கள் எதையும் ஏற்றுக்கொள்ளாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய அப்படியே பின்பற்றிய அந்த சஹாபி ஓதுவாங்க. ஓதிட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. வீட்டுக்கு போயிட்டு சில நாட்கள்லாம் அப்படியே கடக்கும். சில நாட்கள்லாம் கடந்த பின்பு சஹாபாக்கள் அந்த சஹாபியோட வீட்டை ஒரு நைட் நேரம் யாராவது தட்டுவாங்க. நைட் நேரம் யார் தட்டுறாங்க என்று பார்த்தால் அந்த அவங்களோட மகன் வருவான். மகன் வந்து உடனே விசாரிப்பாங்க, இவ்வளவு நாள் நீ எங்கே போயிருந்த, உன்னை தொலை தொலைஞ்சிட்டியே, இவ்வளவு நாள் எங்கே போயிருந்த என்று கேட்கும் பொழுது அவன் ஃபுல் டீட்டெயில் அந்த பையன் சொல்லுவான். இந்த மாதிரி என்னை திருடர்கள் தூக்கிட்டு போய் கொலை கொலை செய்ய முயற்சி பண்ணாங்க என்று அந்த சிறுவன் கூறுவான். உடனே அந்த அந்த சிறுவன் கூறுவான், அது மட்டுமல்ல, அங்கே ஒரு நிகழ்வு நடந்தது. என்னவென்று சொன்னால், அரபியர்கள் பொதுவாக ஒரு நான்கு மாசத்தில் கொலை செய்ய மாட்டார்கள். அரபியர்கள் பொதுவாக ஒரு நான்கு மாசத்தில் கொலை செய்ய மாட்டார்கள். துல்காய்தா, துல் ஹஜ், முஹர்ரம், ரஜப், இந்த நாலு மாசத்திலே அரபியர்கள் பொதுவாக கொலை செய்ய மாட்டார்கள். உடனே அந்த மாதம் வருகின்றது. அந்த பையனை கூட்டு போய் கொலை செய்யலாம் என்ற பொழுது அந்த திருடர்களுக்கு இந்த மாதம் வருகின்றது. உடனே அப்படியே அந்த பையனை அப்படியே ஆடு மேய்க்க அனுப்பிடுறாங்க. ஆடு மேய்க்க அனுப்பினோடனே அந்த பையனுக்கு ஒரு காவலாளியும் போடுறாங்க. ஒரு நாள் நாட்கள் எல்லாம் அப்படியே கடக்கின்றது. கடந்த பொழுது ஒரு நாள் அந்த பையனோட காவலாளி மது அருந்து விட்டு படுத்துறாரு. மது அருந்து விட்டு தூங்கிடுறாரு. உடனே அவர் இதான் சாக்கு அப்படின்னு சொல்லி ஓடி வந்துடுறாரு மதீனா பக்கம். ஓடி வந்தோடனே உடனே அவன் வீட்டுக்கு வந்து இதெல்லாம் நடந்துச்சு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொழுது, பார்த்தீங்களா, நீங்கள் ஓதுன திக்கு இருக்கு, நீங்கள் ஓதுன லா ஹவுல வலா குவத்தை அப்படின்ற திக்கு இருக்கு, அல்லாஹ் தாலா உங்கள் மகனை மட்டுமல்லாமல் நீங்கள் மேய்த்து கொண்டிருந்த அந்த நாலாயிரம் ஆடுகளும் உங்கள் பின்னாடி வந்தது என்று அழகாக சொல்லி காட்டுவார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, திக்கரை நம் சாதாரண விஷயமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இக்காலகட்டத்தில் எப்படி இருக்குது என்று சொன்னால், திக்கிற்கும் நம்மளுக்கும் எவ்வளவோ தூரங்கள் இருக்கின்றது. அல்லாஹ் தாலா காலையிலும் மாலையிலும் திக்ர் செய்ய சொல்கின்றான். ஆக அன்பார்ந்தவர்களே, ஒரு நாட்களுக்கு நம் குறிப்பிட்ட நேரத்தில் அதிகம் அதிகமாக திக்ர் செய்ய வேண்டும். ஆக அது மட்டுமல்லாமல் ஹஜ்ரத் உமர் அலி அல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கையிலே அல்லாவின் பால் எடுத்து மட்டும் இல்லாமல் அவர்களுடைய தொழுகை விஷயத்திலே அவர்கள் எப்படி இருந்தார்கள். அதான் பெரிய பெரிய உலாமாக்கள் சொல்வார்கள், மேன்மாக்கள் தங்கள் நல்ல நேரத்தை கூட பய பயன்படுத்தி கொள்வார்கள். ஆம், ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு மெஹராபின் அருகில் நின்று கொண்டிருந்த பொழுது அவர்கள் சொன்ன வார்த்தை என்னவென்று சொன்னால், அவர்கள் குத்தி கொலபட்ட செய்யப்படும் போது அவர்கள் சொன்ன வார்த்தை என்று சொன்னால், எவன் ஒருவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு முஸ்லீமாக இருந்து கொண்டு தொழுகவில்லை என்று சொன்னால் அவருக்கு இஸ்லாத்தில் எந்த ஒரு பங்கும் கிடையாது என்று அழகாக சொல்லி காட்டுவார்கள். அது மட்டுமல்ல, அந்த சபையில் இன்னொரு நிகழ்ச்சி நடக்கும். அந்த சபை அந்த சபைக்கு ஒரு வாலிபன் வருவார். வாலிபர் கரண்டை காலுக்கு கீழாக ஆடை அணிந்து வருவார். உடனே அந்த நபரை பார்த்து உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்வார்கள், நீ எப்பொழுது உன் உன் உன்னுடைய கரண்டை காலுக்கு மேலே ஆடை உயர்த்துவியோ அப்பொழுது நான் உன்னை பொருந்திக் கொள்வேன், நீ என்னை பொருந்திக் கொள்வாய் என்று அழகாக சொல்லி காட்டுவார்கள். அது மட்டுமல்ல, சஹாபாக்களிடமும் ஈமான் எப்படி இருந்தது. ஆக அன்பானவர்களே, அப்துல்லா இப்னு உமர் மடியில் ஹஜரத் உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் சக்கராத் நிலையில் படுத்து கிடப்பார்கள். அப்பம்போது அவர்கள் சொல்வார்கள், என்னைய உன் மடியில வைத்திருக்காத, என்னை கீழே போடும் போது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இக்காலகட்டத்திலே நாம் யோசித்து பார்த்தோம் என்று சொன்னால், தன்னுடைய தகப்பனார் தம் மடியிலே சக்கராத்தோடைய நிலைமையில் கிடக்கும் பொழுது யாராவது கீழே போட சொல்லுவாங்களா? ஆனால் ஹசரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, ஏன் சொல்கிறார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய கல்வில் அவருடைய உள்ளத்தில் எந்த ஒரு பொறாமை பெருமை இருந்திட இருந்திடக்கூடாது என்பதற்காக அந்த விஷயத்தை சொல்லி அவர்கள் இப்படி விளக்குரைவார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அது மட்டுமல்ல, ஒரு மனிதன் அல்லாவை திக்ரு செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதிகமாக அவனுக்கு உடல் கூவத்து வேண்டும். உடல் கூவத்து இல்லை என்று சொன்னால் அல்லாவில் அல்லாவால் அல்லாவை கொண்டு அவன் திக்ரு செய்ய முடியாது. ஆக அன்பார்ந்தவர்களே, ஹஜரத் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவர்கள் அவர்களுடைய வயதில் மிகவும் உழைப்பாளியாக இருந்தார்கள். அவர்கள் ஒரு நாள் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாரார்கள். வாப்பா, எனக்கு கையெல்லாம் வலிக்குது, தேய்ச்சி தேய்ச்சி கையெல்லாம் வலிக்குது, எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன் என்று கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை தடவையும், அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவையும், அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நாலு தடவையும் ஓதுங்க என்று சிம்பிளாக சொல்வார்கள்.
ஆக அன்பார்ந்தவர்களே, அது எந்த நேரத்தில் என்று சொன்னால், அவர்கள் அப்பொழுதுதான் பிரசவெல்லாம் முடிந்த காலம் அவர்களுக்கு. அந்த நேரத்தில் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இவ்வளவுதான் சொல்வார்கள். அதையும் அவர்கள் எந்த ஒரு காரணமும் இன்றி, அது எந்த ஒரு விஷயம் ஈடுபாடு இல்லாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தையை அப்படியே பின்பற்றுவார்கள். அவர்களுக்கு பின்பு கூவத்து வந்ததாக இமாம்கள் வரலாறை பதிவு செய்கின்றார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, திக்ரு செய்வது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. இக்காலகட்டத்திலே நம்மளுக்கும் திக்ருக்கும் அதிகமான துளை துளைவுகள் இருக்கின்ற இருக்கின்ற மாதிரி இருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, திக்ரு என்பது அல்லாஹ்வை நினைவு கூறுவது மட்டுமில்லாமல் நம்மளுடைய உள்ளங்களிலும் நிம்மதியை தருகின்றது. அதாவது நம்ம இப்போ பார்த்தோம்னா, இப்போ புதுசாக இப்போ யோகான்னு ஒரு ஒரு அமைப்பு வந்திருக்கு. அந்த அமைப்புனா சும்மா உட்கார்ந்து காலை விரித்து உட்கார்ந்து கையை நீட்டுறது தான். அந்த மாதிரி அமைப்பு தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், சிம்பிளான மூணே விஷயம், உங்களுக்கு வீட்டிலையும் நிம்மதி இருக்கின்றது என்று மூணாவது விஷயமாக சொல்வார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, வீட்டில் உட்கார்ந்து எந்த நிம்மதி என்று சொன்னால் நீங்கள் திக்ரு ஓதுவதாக என்று வரலாற்றில் எழுதுகின்றார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, திக்ரு ஓதுவது என்பது நம் உள்ளத்தில் நல்ல எண்ணங்களை கொடுத்து தீய எண்ணங்களை எடுக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.